இங்கே பாருங்கம்மா, அரசாங்கம் சுய உதவிக்குழு மூலியமாக 50% நிதி ஒதுக்கியிருக்காங்க. உங்கள் வீடுகள்லையோ தெருக்கள்லையோ ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை என்கிட்ட தயங்காமல் சொல்லுங்கள். நான் அரசாங்கம் மூலியமாக அதை உங்களுக்கு நிறைவேற்றி வைக்கிறேன். சொல்லுங்கம்மா, எழுதிக்கிறேன்.
தண்ணி வசதி.
ஒவ்வொருத்தராக சொல்லுங்கம்மா, எழுதி.
தண்ணி வசதிலாம் இல்லைம்மா.
கரண்ட்டு வசதியே இல்லைம்மா. கரண்ட்டு கொஞ்சம் போட சொல்லுங்கள். தண்ணிலாம் கலராக வருதும்மா, தண்ணி நல்லாவே வர மாட்டேங்குது.
ரோடெல்லாம் சரியில்லைம்மா, குண்டு குழியுமாக இருக்குது, பஸ் வசதி இல்லைம்மா.
ஒயின் ஷாப்லாம் கரெக்ட் டயத்துக்கு திறக்க மாட்டீங்க, அதை மட்டும்.
யோ, இங்கெல்லாம் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
இங்கெல்லாம் என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன கத்திக்கிட்டு இருக்கீங்க?
நீ என்ன ஒயின் ஷாப் கேட்டுக்கிட்டு இருக்க?
சரிம்மா, நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் எழுதிக்கிட்டேன். இன்னும் ஒரு மாசத்துல உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அரசாங்கம் மூலியமாக நான் பண்ணி கொடுத்துருவேம்மா. நீங்கள் கவலைப்பட.
நன்றிங்கம்மா.
நன்றிம்மா.
அப்படியே நான் சொன்னதையும் கொஞ்சம் பார்த்து.
இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு?
இங்கே என்ன நடந்துருக்கு? நீ வேற.
சும்மா வாயை மூட்டு.
இந்த அக்கா வேற வீட்டில் இருக்கா என்னன்னு தெரியல, வா போவோம். அக்கா, அக்கா, என்ன இந்த அக்கா இன்னும் ஆளை காணோம்.
வாங்கம்மா, என்ன வேணும்?
போன வாரம் சுய உதவிக்குழுலேருந்து மீட்டிங் போட்டிருந்தாங்களே அக்கா, நம்ம கேட்ட கோரிக்கைலாம் நிறைவேற்றிட்டாங்க. இன்னும் பள்ளிக்கூடம் மட்டும் தான் இருக்குது, அதையும் கட்டிடலாம். உன்கிட்ட முடிஞ்ச காசை கூட.
இந்தாக்கா.
இந்தா சுமதி அக்கா பேர் எழுதிக்கோ.
நாம் இந்த ஊரோட தலைவராகி இன்னும் ஒரு வசூல் கூட பண்ணலை இவளுங்க. அது அம்மா அங்கே வாமா.
சுயக்குழு மூலியமாக நம்மளுக்கு அரசாங்கம் 50% ஒதுக்கி இருக்கு. அதில் தான் நம்ம கோரிக்கைலாம் நிறைவேற்றிட்டு வராங்க.
ஓ அப்படியா? யார் உங்களை இதெல்லாம் பண்ண சொன்னது?
வராங்களே அவங்க தான்.
நீ தானம்மா சுய உதவிக்குழு தலைவி?
ஆமாங்க.
இன்னைக்கு குழு ஆரம்பிப்பீங்க, நாளைக்கு கட்சி ஆரம்பிப்பீங்க, ரெண்டு நாள் சேர்ந்து ரெண்டு பேர் மத பிரச்சனை இழுத்துட்டு வருவீங்க.
அதெல்லாம் எங்களுக்குள்ளே எந்த மத பிரச்சனையும் வராது. தோ இவ மசூதிக்கு போகிற முஸ்லீம், இவ சர்ச்சுக்கு போகிற கிறிஸ்டியன், நான் கோயிலுக்கு போகிற இந்து. எங்களுக்குள்ளே எந்த வித மத பிரச்சனையும் வராது.